ஆண்டாச்சியார் வருடி செய்த திருப்பாவை பாசுரம் ஆகி கொல்லும் சிலம்பின வெள்ளை வேளே சங்கின் பேரரவம் கேட்டிலையோ பிள்ளாய எழுந்திராய் பேய் மூலை நஞ்சுண்டு கள்ளச்சகம் களக்கழிய காலோச்சி வெள்ள தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியன்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தெலோரெம்பவாய் பாடலின் பொருள் அன்பு தோழியே நீ உடனே எழுந்திரு பறவைகள் அதிகாலையில் எழுந்து கீச்சிடும் இனிய ஒளி இன்னுமா கேட்கவில்லை கருடனை வாகனமாக கொண்ட எம்பிரானின் கோயிலில் வெள்ளை நிற சங்குகள் எழுப்பும் முழக்கம் இன்னும் காதில் விழவில்லையா பேய் வடிவம் எடுத்து தன்னை கொல்ல வந்த பூதகி என்ற அரக்கியிடம் பால் குடிப்பது போல நடித்து அவளது உயிரை பறித்தவனும் சக்கரவடிவில் வந்த சகடன் என்ற அரக்கனை உயிரை குடித்தவனுமான கண்ணபிரானை யோகிகளும் முனிவர்களும் என்று அழைக்கும் குரலுமா உன்னை எட்டவில்லை உடனே எழுந்து இவற்றையெல்லாம் கேட்டு உள்ளம் குளிர்வாயாக ஆண்டால் திருவடிகளே சரணம்